காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அது இது எது சீசன் த்ரீ எபிசோடு இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி என்னென்னா ஆஹா கல்யாணம் டீம்லேருந்து வந்திருக்காங்க. அக்ஷயா, விக்ரம், காயத்ரி மூணு பேரும் வந்தாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் என்னென்னா குரூப்பில் டூப்பு. இதில் வந்து ஏபிசி ஆப்ஷன் சூஸ் பண்ணோம். இதில் வந்து கா காயத்ரி கரெக்டாக சூஸ் பண்ணிட்டாங்க ஏன்னு, மற்றவங்க ரெண்டு பேரும் தப்பாக சூஸ் பண்ணனால இவங்க காயத்ரிக்கு மட்டும் ஆயிரம் பாயிண்ட்டு, அக்ஷயாக்கும் விக்ரமுக்கும் எட்நூறு பாயிண்ட்டு. ரெண்டாவது ரவுண்டு வந்து மாற்றி யோசி, அதுவுமே கரெக்டாக காயத்ரி தான் ரொம்ப நேரமாக விளையாண்டாங்க. மாற்றி யோசி அந்த மாற்றி யோசியில் என்னென்னா ஒரு வார்த்தையில் முடிக்கக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, ப்ளஸ் வந்து இங்கிலீஷ் வார்த்தை பேசக்கூடாது. இதெல்லாம் வைக்கிறதுல இதுலையும் சூ பண்ணாங்க, சூப்பராகவும் பண்ணாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவதாக வின் பண்ணதும் காயத்ரி தான் வின் பண்ணாங்க. அதில் வந்து ரெண்டாவதுல வந்து காயத்ரி தௌசண்ட் பாயிண்ட்டும், விக்ரம் அறநூறு பாயிண்ட்டும், அக்ஷயா வந்து எழுநூறு பாயிண்ட்டும் இருந்தாங்க. அடுத்து தேர்ட் ரவுண்டு வந்து சிரிச்சா போச்சு. சிரிச்சா போச்சு ரவுண்ட்லேயும் வந்து வின் பண்ணது காயத்ரி தான் வின் பண்ணாங்க. கொஞ்சம் நேரம் தாக்கு பிடிச்சாங்க. மற்றவங்க ரெண்டு பேரும் டக்கு டக்குன்னு அவுட் ஆகிட்டாங்க. நானூறு பாயிண்ட்டு, அவங்க அறநூறு பாயிண்ட் இருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி ரவுண்டு வந்து ஸ்விங்கின் த ரெயின். இதில் மேக்ஸிமம் பாட்டு கண்டுபிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அக்ஷயசி தான் கண்டுபிடிச்சாங்க. இது அக்ஷயசி கண்டுபிடிச்சாங்க. நம்ம மித்த ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் ரொம்ப கண்டுபிடிக்கல. இது கடைசியாக ஃபைனல் அமௌ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா யார் அதிகம் அமௌண்ட் வச்சிருந்தது பார்த்தீங்கன்னா காயத்ரி தான் வச்சுருந்தாங்க. ஃபைனல் ரவுண்டில் வின் பண்ணது அவங்க தான். அடுத்து அங்கே உள்ளே போய் ஏபிசி ஆப்ஷன் சூஸ் பண்ணோம். இது என்னென்னா எதில் பொன்மகள் இருக்கா அவங்களுக்கு சூஸ் பண்ணால் தான் பெஸ்ட்டு. இதில் வந்து கடைசியாக ஒரு சி சூஸ் சி வந்து சூஸ் பண்ணார். சியில் வந்து என்னென்னா திருடர் தான். திருடன் வந்து அவன் பணத்தை அள்ளிட்டு போயிட்டான். ஃபன்னெல்லாம் கண்டும் நல்லாவே போச்சு. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.